Thoothukudi மாவட்டம் குறும்பூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் மோசடி செய்யப்பட்ட நகை பணத்தை ஐந்து வருடங்களாக மீட்கவில்லை என கூறி துணை சுகாதார நிலைய திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்தன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்தன், இது குறித்தான தகவல்கள்.
வணக்கம். குறும்பூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அதிகாரிகள் தணிக்கை செய்த போது வங்கியில் வாடிக்கையாளர்கள் அடகு வைத்த ஐநூத்தி அறுபத்தி எட்டு நகை பொட்டலங்களில் இருநூத்தி அறுபத்தி ஒரு பொட்டலங்கள் மாயமானது தெரிய வந்தது. மேலும் வியாபாரிகளின் தினசரி சேமிப்பு தொகை, வங்கியின் வைப்பு நிதி இருபத்தி ஒன்பது கோடியும் மாயமானது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த மோசடி சம்பவத்தில் ஈடுபட்ட வங்கி செயலாளர் தேவராஜ், உதவி செயலாளர் ஜான்சி சந்திரகாந்தா பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த மோசடி தொடர்பாக தூத்துக்குடி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இருவர் மீது வழக்கு பதிவு செய்து வங்கி செயலர் மற்றும் உதவி செயலரின் அசையாத சொத்துக்களை போலீசார் ஜப்தி செய்ய செய்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடம் வழங்க நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்த நிலையில் இவர்களின் சொத்துக்களை ஜப்தி செய்வதில், ஏலம் விடுவதில் தொடர்ந்து குளறுபடி ஏற்பட்டு வருவதால் ஐந்து ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் நகைகள், சேமிப்பு நகைகள் மற்றும் சேமிப்பு நிதி, வைப்பு நிதி கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அங்கமங்கலத்தில் துணை சுகாதார நிலைய கட்டிடத்தை தமிழக மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஆகியோர் திறந்து வைக்க வந்தனர். அப்போது பாதிக்கப்பட்ட மக்கள் அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு நகைகள் பணத்தை மீட்டு தரும்படி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டவர்களின் பொருட்களை திருப்பித் தர நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறியதன் பேரில் முற்றுகை போராட்டத்திலிருந்து ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.